ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுடைய அவருடைய கிருபையை உங்களுக்கு வைத்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு செழிப்பின் நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக நிச்சயமா இருப்பதாக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று பார்க்கிறோம். அந்த நாட்களில் நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அவருக்கு கிருபை கிடைத்ததால் தேவன் அவரை அழிவிலிருந்து அவரையும் அவர் குடும்பத்தையும் பாதுகாத்தார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில் அப்படிப்பட்ட கிருபையை தேவன் நமக்கு தர வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல, நாம் செய்கிற வேலையில, தொழிலில அப்படிப்பட்ட கிருபையை தேவன் நமக்கு தர வல்லவராய் இருக்கிறார். அவரிடத்துல சார்ந்து கொள்ளும் போது, அவருக்கு கீழ்ப்படியும் போது அப்படிப்பட்ட கிருபையை தேவன் தருவார். நோவா ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்ன காரியத்தை செய்தார் என்று பார்க்கிறோம். நீங்கள் அவருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருக்கும் போது தேவன் கிருபையை தருவார். தகுதி இல்லாதவருக்கு தரும் இரக்கம் கிருபை என்று பார்க்கிறோம். தகுதி இல்லாமல் இருக்கலாம். எந்த வேலையில, எந்த நாளில அவருடைய கிருபைக்காய் நீங்கள் காத்திருக்கிறீர்கள். நீங்கள் செய்கிற வேலையில கிருபையை தருவார். உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் என்ற கிருபையை தருவார். உங்களுக்கு செழிப்பு என்ற கிருபையை தேவன் நிச்சயமாய் தருகிறவராய் இருந்தார். யோசேப்பு தன்னுடைய சகோதரரால் மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டு குழியில போடப்பட்டவராய் இருந்தார். ஆனால் யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். அவருக்கு கிருபையை தந்தார் என்று பார்க்கிறோம். அவரை ராஜாவாக உயர்த்தி வைத்தார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில் அப்படிப்பட்ட கிருபையை தேவன் நம்முடைய வாழ்க்கையில தர வல்லவராய் இருக்கிறார். அவரை சார்ந்து கொள்ளும் போது, அவரை அண்டிக் கொள்ளும் போது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவரை பற்றி கொள்கிற ஒரு பழக்கம் இருக்கும் போது, நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலும் ஒரு கிருபையை தந்து இந்த நாளில அவரை நம்மளை வழி நடத்துவார். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபை நல்லது என்று. அப்படிப்பட்ட கிருபை இந்த நாளில தேவன் உங்களுக்கு தர வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் செய்கிற வேலையில, உங்களுக்கு வரப்போகிற ஆசீர்வாதத்துல, உங்கள் குடும்பத்துல, பிள்ளைகளின் படிப்புல, பொருளாதார காரியத்துல ஒரு கிருபையை தேவன் நிச்சயமாய் தருவார். கண்களை மூடி கூட நாங்கள் செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில் உம்மை பார்த்து நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று பார்த்தது போல இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீங்க கிருபையை தரப்போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கிருபை எங்களை உயர்த்தும், உம்முடைய கிருபை எங்களை ஆசீர்வதிக்கும், உம்முடைய கிருபை எங்களை வாழ வைக்கும், உம்முடைய கிருபை எங்களை செழிக்க வைக்கும் ஆண்டவரே. யார் யார் உம்முடைய கிருபைக்காய் காத்திருக்கிறார்களோ, உம்முடைய ஆசீர்வாதத்திற்கு எதிர்பார்த்து காத்து சோர்ந்து போய் இருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில நீங்க திடப்படுத்துவீராக நாங்க ஜெபிக்கிறோம். பலவீனப்பட்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க சுகப்படுத்துவீராக நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட உம்முடைய கிருபையை தந்து நீங்க ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.